அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 4/12/2025 கார்த்திகை மாதத்தின் 18ஆம் நாள் வியாழக்கிழமையில் பௌர்ணமி. இந்த கார்த்திகை பௌர்ணமி நாளில் இந்த விஷயங்களை செய்தால் தரித்திரம் நீங்கும், செல்வந்தராகும் யோகம் ஏற்படும். கார்த்திகை பௌர்ணமி நாளில் பொதுவாக அரிசியை தானம் வழங்குவதும் அரிசியை வாங்குவதும் அன்னதானம் செய்வதும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தரித்திரத்தை அறவே நீக்கும். அது மட்டுமல்லாது வெண்பட்டு வெண்மை நிறமான உடைகளை வாங்குவதும் அதை தானம் செய்வதும் சிறப்பான பலனை கொடுக்கும். வாங்குறத கண்டிப்பாக தானம் தான் செய்யணுமா அப்படின்னா வாங்குறத நீங்களுமே பயன்படுத்திக்கலாம், தவறு கிடையாது. அதே போல் இன்றைய தினத்தில் வெண்மை நிறத்திலான் ஆன பூக்களை வாங்கி சந்திர பகவானை நினைத்து உங்கள் வீட்டு குத்து விளக்கிற்கு அணிவித்து குத்து விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றி அந்த தீபத்துக்கு பிரசாதமாக பாலில் நாட்டு சர்க்கரை அல்லது பனங்கள் கண்டு அல்லது அச்சுவெல்லம் கலந்த பிரசாதம் வைத்து நீங்கள் இன்றைய தினத்தில் மகாலட்சுமி தாயாரை வழிபட்டால் செல்வந்தராகும் யோகம் ஏற்படும், தரித்திரம் நீங்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.